இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 41 முதல் 51 முடிய. ஆண்டுதோறும் இயேசுவின் பெற்றோர் பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமுக்கு போவார்கள். இயேசுவுக்கு 12 வயது ஆனபோது வழக்கப்படி விழாவை கொண்டாட எருசலேம் சென்றனர். விழா நாள்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமில் தங்கிவிட்டார். அது அவருடைய பெற்றோருக்கு தெரியாது. பயணிகள் கூட்டத்தில் அவர் இருப்பார் என்று எண்ணினர். ஒரு நாள் பயணம் முடிந்த பின்பு உறவினரிடையேயும் அறிமுகமானவர்களிடையேயும் அவரை தேடினர். அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பிச் சென்றார்கள். 3 நாள்களுக்கு பின் அவரை கோவிலில் கண்டார்கள். அங்கே அவர் போதகர்கள் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார். அவற்றை கேட்ட அனைவரும் அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையும் அவர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்து போயினர். அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். அப்பொழுது அவருடைய தாய் அவரை அணுகி, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்றார். அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது தூய கன்னிமரியாவின் மாசற்ற இதயத்தை நினைவுகூர அழைப்பு விடுக்கிறது. நேற்றைய நாளில் ஆண்டவர் இயேசுவின் திரு இருதய பெருவிழாவை நாம் கொண்டாடினோம். இதோ இந்த நாளில் அன்னை மரியாளின் இதயத்தை நாம் நினைவு கூறுகிறோம். அன்னை மரியாளின் இதயமும் தூய்மையை, அன்பை நமக்கு சுட்டி காட்டுகிறது. மனிதகுல மீட்பிலே மரியாளின் பங்கு, அவருடைய ஆர்வம் எவ்வாறு இருந்தது என்பதை குறித்து இந்த நாளிலே நாம் சிறப்பாக தியானிக்க அழைக்கப்படுகிறோம். விவிலியத்திலே பார்க்கிறோம், அன்னை மரியாள் எல்லாவற்றையும் தன்னுடைய உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து செயல்பட்டார். இடையர்கள் வந்து குழந்தை இயேசுவை கண்டு சொன்ன செய்தியை அன்னை மரியாள் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தார். அதுபோல கோவிலிலே இயேசுவை காணிக்கையாய் ஒப்பு கொடுக்க வந்த வேளையிலே சிமியோன் சொன்ன அந்த வார்த்தைகளை உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தார். இன்னுமாக 12 வயதில் காணாமல் போன இயேசுவை தேடி கண்டுபிடித்த பின்பு ஆண்டவர் இயேசு சொன்ன அந்த வார்த்தைகளை எல்லாம், அந்த நிகழ்வுகளை எல்லாம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தார் என்றெல்லாம் அன்னை மரியாளுடைய இதயத்தை குறித்து விவிலியத்திலே பார்க்கிறோம். இந்த அன்னை மரியாளினுடைய மாசற்ற இதய திருவிழா வரலாற்றை பார்க்கிற பொழுது 1917ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 13ஆம் நாள் பாத்திமா நகரில் அன்னை மரியாள் பிரான்சிஸ்கா, ஜெசிந்தா, லூசியா என்னும் 3 சிறுவர்களுக்கு மூன்றாவது முறையாக காட்சி கொடுக்கிறார். அப்படி காட்சி கொடுக்கிற பொழுது அன்னை மரியாள் அவர்களிடத்திலே ஒரு செய்தியை சொல்லுகிறார். என்னுடைய மாசற்ற இதயத்தை இப்புவிதனில் நிறுவுவேன், அதனை வணங்குவோரை நரக தண்டனையிலிருந்து விடுவிப்பேன் என்கிறார். இந்த அன்னை மரியாளுடைய மாசற்ற இதய பக்தி முயற்சியை மெட்டில்டா, பிரிஜித், ஜான் யூட்டஸ் இவர்கள்தான் உலகம் முழுவதுமாக எடுத்துச் செல்கிறார்கள். இன்னுமாக இந்த காட்சியிலே அன்னை மரியாள் கொடுத்த செய்தி, எனது மாசற்ற இதயம் வெற்றி கொள்ளும், ரஷ்யா மனமாற்றத்தை பெற்றுக்கொள்ளும். இந்த செய்திகளையும் அன்னை மரியாள் இந்த காட்சியிலே வெளிப்படுத்துகிறார். அதே போல 1952ஆம் ஆண்டு 12ஆம் பத்திநாதர் ரஷ்யாவினுடைய மனமாற்றத்திற்காய் ரஷ்யாவை அன்னை மரியாளுடைய இதயத்திற்கு ஒப்பு கொடுக்கிறார். 1984ஆம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் ரஷ்யாவை மட்டுமல்ல உலக நாடுகள் அனைத்தையும் ஒப்பு கொடுத்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பற்றி எரியும் தீயுடன் கூடிய மலர்கள் சூழ்ந்த அன்னை மரியாளுடைய இதயம் அன்பு நிறைந்த இதயமாக இருந்தது. அந்த இதயத்திலே ஒரு அமைதி இருந்தது. அந்த இதயத்திலே ஒரு துணிவு, ஒரு ஆர்வம், தூய்மை இருந்தது. இதோ அந்த அன்னை மரியானுடைய மாசற்ற இதயத்தை நினைவுகூரக்கூடிய இந்த நாளிலே நம்முடைய உள்ளத்திலே அன்பு இருக்கிறதா? அன்னை மரியாளுடைய இதயத்தில் அன்பு இருந்ததனால்தான், பரிவு இருந்ததனால்தான் எலிசபெத் அம்மாளுக்கு அவர் கேட்காமலேயே ஓடிச் சென்று உதவி செய்தார், பணிவிடை புரிந்தார். இன்று நம்மிடத்திலே உதவி கேட்பவர்களுக்கு கூட நாம் உதவி செய்ய முன் வருவதில்லை. நாமும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறோம், நாமும் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிறோம். ஆனால் உதவி என்று யாராவது கேட்கிற பொழுது இல்லை என்று பதில் சொல்லிவிடுகிறோம். அதே போல அன்னை மரியாளின் உள்ளத்தில் வஞ்சக எண்ணம் இல்லை, சுயநலம் இல்லை, பொறாமை இல்லை, போட்டி மனநிலை இல்லை. அவரிடத்திலே தாழ்ச்சி இருந்தது. அந்த இதயத்திலே தாழ்ச்சி இருந்தது. இன்று நம்மிடத்திலே அந்த தாழ்ச்சி இருக்கிறதா? பல நேரங்களிலே நம்முடைய மதம், நம்முடைய சாதி, நம்முடைய படிப்பு, நம்முடைய பதவி, நம்முடைய பணம், அதிகாரம் என்று ஆணவத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்னை மரியாளின் இதய மன்றாடுவோமாக. மரியாளின் மாசற்ற இதய திருவிழாவிலே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும்.
இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே அன்னை மரியாளுடைய மாசற்ற இதயத்தை போல நாங்களும் மாசற்றவர்களாக, அன்பு நிறைந்தவர்களாக, துணிவு மிக்கவர்களாக இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் வழியாக நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, இதோ இந்த நாளில் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இந்த குடும்பங்களிலே அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்வீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து ஆண்டவரே, இதோ இந்த குடும்பங்களுக்கு நீர் விடுதலையை தாரும். உம்முடைய அன்பை வாழ்ந்து காட்டக்கூடிய குட்டி திருச்சபையாய் ஒவ்வொரு குடும்பமும் சாட்சி சொல்லும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீரே இவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. இதோ மேற்படிப்பிற்காய் தங்களை தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், தேர்வு எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. ஆண்டவரே, இவர்கள் விரும்பும்படியான கல்வியும் விரும்பும்படியான கல்வி நிறுவனங்களும் இவர்களுக்கு கிடைக்கவும் வாழ்விலே இவர்கள் வெற்றி பெறவும் நீரே ஆசீர்வதியும். உம்மால் மட்டுமே கூடும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். உயிருள்ள ஆண்டவரே, எங்கள் தெய்வமே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை ஆசீர்வதிப்பவரே, எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துவீராக. நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே எங்களோடு கூட வாரும் ஆண்டவரே. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. இதோ உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் திக்கற்றவர்களாய் இருக்கிற பொழுது, தடைகளை பார்த்து சோர்ந்திருக்கிற பொழுது, நீரே எங்களுக்கு துணிவை கொடுப்பீராக. நீரே எங்களுக்கு வெற்றியை கொடுப்பீராக. நீரே எங்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. உம்முடைய இரக்கத்தினால், உம்முடைய பரிவினால் இன்றே இவர்களுடைய ஜெபம் கேட்டு நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் உம்முடைய இரக்கத்தினால், உம்முடைய பரிவினால் அவர்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே அந்த ஆன்மாக்களுக்கு நிரந்தர இடம் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நீரே நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாய் செய்தருளும். வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாக இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.